ஹலோ காய்ஸ், எங்கே நம்ம பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து எங்கள் அண்ணியும் குழந்தை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா துணி வாங்கலாம் சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காலாம் வந்து துணி எடுக்க கடைக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு வந்து குழந்தைக்கு என்ன துணி வாங்கலாம் சொல்லிட்டு அங்கே துணி எடுக்க போகலாம் பார்த்தா துணி வந்து நிறையா இருந்துச்சுங்க. என்ன துணி வாங்கலாம் சொல்லிட்டு எனக்கு கன்ஃபியூஸ் ஆச்சு. எங்கள் அக்கா தான் பார்த்து துணி செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நானும் என் தங்கச்சி விஸ்வா குட்டி பார்த்தீங்கன்னா அழகாக வந்து வண்டியில் வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்து 5 கிலோமீட்டர் போகணுங்க. அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா விஸ்வா குட்டி வந்து அழகாக தூங்கிட்டான். விஸ்வ தம்பியை கூட்டிகிட்டு பொறுமையாக வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணியோட எங்கள் அம்மா வந்து டீ வச்சு கொடுத்தாங்க. டீயை குடிச்சிட்டு எங்கள் அண்ணன் வந்து 10 நிமிஷம் பேசிட்டு உள்ளே போய் பார்த்தா அழகாக வந்து தம்பி பாப்பா வந்து உள்ள அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா மூஞ்சில வந்து அவ்வளோ சந்தோஷம். இதே மாதிரி தான் ருத்திகா வந்து பிறக்கும் போது 2021 வந்து எங்கள் அண்ணன் மூஞ்சில அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. அதே மாதிரி தாங்க இப்போ எங்கள் அண்ணன் சந்தோஷமா இருக்காரு. ஒரு ஆம்பளை மனசில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வலி இருக்கும். அந்த வலியெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைம் தான் எங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணனுக்கும். நம்ம கடை எங்கே இது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் சண்முக ஹாஸ்பிட்டல் தாண்டி போனால் லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. நம்ம கடை தாங்க ஒரு நாளைக்கு கொத்து போட்டு 50 கொத்து போட்ட மேலே போயிட்டே இது. நம்ம கடையில் கறி தோசை பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் மட்டும் தான். யார் யாருக்கெல்லாம் வந்து கறி தோசை வேணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஸ்டார்டா, பாய்.